மிரட்டும் HMPV virus மீண்டும் கட்டாயமாக்கப்படும் முகக்கவசம், கர்நாடக அரசு அதிரடி அறிவிப்பு. HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அகமதாபாத்தில் 2 மாத குழந்தை HMPV virus positive என வந்துள்ளது. தி ஹியூமன் மெட்டாப்நியூமோவைரஸ் எனப்படும் HMPV virus மீண்டும் சீனாவில் மனிதர்களை அச்சுறுத்தும் வகையில் பரவி வருகிறது. நுரையீரலை பாதிக்கும் இந்த வைரஸ் கொரோனாவை போன்றே அறிகுறிகளை உண்டாக்குவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். HMPV virus இந்தியாவை பாதிக்காது என்று மத்திய சுகாதாரத்துறை அறிவித்திருந்த நிலையில் இன்று மட்டும் 3 பேர் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டிருப்பதாக உறுதி செய்துள்ளது. கர்நாடகா பெங்களூருவில் 8 மாத குழந்தை மற்றும் 3 மாத பெண் குழந்தை என 2 குழந்தைகள் HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அகமதாபாத்தில் 2 மாத குழந்தை HMPV virus positive என வந்துள்ளது. இந்நிலையில் கர்நாடகாவில் HMPV virus பரவலை தடுக்க கர்நாடக அரசு பொதுமக்களை முகக்கவசம் அணிய அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி பொதுவெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிய அறிவுறுத்தியுள்ளது. முடிந்தவரை பொது இடங்களை தவிர்ப்பது நல்லது என்றும் கூறியுள்ளது. இதனால் வைரஸ் பரவலை தடுக்க இதுபோன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் கர்நாடக அரசு பள்ளிகளுக்கு சில மருத்துவ அறிவுரைகள் அடங்கிய சுற்றறிக்கை விடுத்துள்ளது. அதை பெற்றோர்களுக்கும் அனுப்பி வைக்க அறிவுறுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் குழந்தைகளுக்கு குறைந்த சளி, இருமல், மிதமான தொண்டை வலி இருந்தாலும் பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டாம் என்று கூறியுள்ளது. கர்நாடகாவில் HMPV பாதிக்கப்பட்டவர்களுக்கான தனி வார்டுகள் அமைத்து மருத்துவமனைகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது. மகாராஷ்டிரா அரசும் மக்களை பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் இருக்க அறிவுறுத்தியுள்ளது. புதிய வைரஸ் அல்ல, இந்த வைரஸ் ஏற்கனவே 2001ஆம் ஆண்டு முதன் முதலில் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இது புதிய வைரஸ் அல்ல, மக்கள் பீதி அடைய வேண்டாம் என்று கூறியுள்ளது. அதுமட்டுமன்றி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கொல்கத்தாவில் 6 மாத குழந்தைக்கு HMPV பாதிப்பு கண்டறியப்பட்டதையும் குறிப்பிட்டு காட்டியுள்ளது. HMPV virus உலகம் முழுவதுமே பரவி வரும் வைரஸ். அது 2001 ஆண்டே கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் 3 குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மைதான். ஆனால் இதனால் மக்கள் பீதி அடைய வேண்டாம். காற்றின் மூலம் பரவும் இந்த வைரஸ் சுவாச குழாயில் சென்று பாதிப்பை உண்டாக்கும். அனைத்து வயதினரையும் இந்த வைரஸ் பாதிக்கும். இது சீனாவில் இருந்துதான் வந்ததா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. ஏனெனில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் குடும்பத்தினர் யாரும் வெளிநாட்டு பயணம் செய்யவில்லை என்று கூறியுள்ளார். அறிகுறிகள் எப்படி இருக்கும்? HMPV virus பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மிதமான சளி ஆரம்ப நிலையில் தோன்றுகிறது. பின் இருமல், காய்ச்சல், சளி தீவிரமாகிறது. அடுத்ததாக சுவாச குழாயை பாதித்து மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. நிமோனியா அல்லது மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற அறிகுறிகளை உண்டாக்குகிறது. இந்த வைரஸ் மூச்சுக்குழாய்களை குறிவைப்பதால் குளிர்காலத்தில் இதன் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஏனெனில் குளிர்காலத்தில்தான் மூச்சுக்குழாய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். எனவே முடிந்தவரை குளிர்காலத்தில் முகக்கவசம் அணிவது நல்லது என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.